புதுக்கோட்டை டீம் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பில் உலக தாய்ப்பால் விழிப்புணர்வு வார விழாவானது நடைபெற்றது. புதுக்கோட்டை பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய டீம் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் புதுக்கோட்டை மிட்டவுன் ரோட்டரி சங்கம், புதுக்கோட்டை மகாராணி ரோட்டரி சங்கம் ஆகியோர் இணைந்து உலக தாய்ப்பால் விழிப்புணர்வு வார விழாவான ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியான இன்று நடைபெற்றது. மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் சலீம் வரவேற்றார். ரோட்டரி சங்க நிர்வாகிகளான மண்டல ஒருங்கிணைப்பாளர் கருணாகரன், துணை ஆளுநர்கள் அசோகன், விக்னேஷ் சிவனேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்விற்கு மிட்டவுன் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ராஜராஜன், மகாராணி ரோட்டரி சங்கத்தின் தலைவி செல்வி துரைமணி ஆகியோர் தலைமை வகித்தனர். திட்டம் குறித்து விளக்கங்களை செயலாளர்களால் உதயசூரியன், சுதர்ஷினி கலைச்செல்வன் ஆகியோர் திட்ட விளக்க உரையாற்றினர். இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினர்களாக மகப்பேறு மருத்துவர் டாக்டர் அனிதா தனசேகரன், குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் மகேஸ்வரி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தனர். தாய்ப்பால் கொடுப்பதற்கு முன்னுரிமை கொடுங்கள், நிலையான ஆதரவு அமைப்புகளை உருவாக்குங்கள் என்ற அடிப்படையில் இந்த விழிப்புணர்வு முகாமானது நடைபெற்றது. மிட்டவுன் ரோட்டரி சங்கத்தின் பொருளாளர் ராஜா முகமது நன்றி தெரிவித்தார்.
வணக்கம், நான் doctor K Salim, team speciality மருத்துவமனை, புதுக்கோட்டை. தாய்ப்பால் கொடுக்காதனால் குழந்தையோட உயிரிழப்பு அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலும் தாய்ப்பால் கொடுப்பது குறைந்து கொண்டு வருவதனால் அதை தடுக்க முன்னிட்டு மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பொருட்டு மாநில மத்திய அரசுகள், உலக சுகாதார மையம் மற்றும் யுனிசெஃப் போன்ற அமைப்புகள்லாம் ஆகஸ்ட் ஒன்று தேதி முதல் ஏழாம் தேதி வரை உலகமெங்கும் தாய்ப்பால் பற்றிய விழிப்புணர்வு அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு நாங்கள் எங்கள் டீம் மருத்துவமனையும் Rotary Club of Pudukkottai Mid Town, Rotary Club of Pudukkottai Maharani இணைந்து நாங்கள் விழிப்புணர்வு முகாம் நடத்தினோம். இதில் ஏராளமான தாய்மார்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தாய்ப்பால் கொடுப்பதினால் அந்த பிறந்த ஒரு மணி நேரத்துக்கு கொடு- கொடுக்கிற சீம்பால் தான் குழந்தையுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை தடுக்கிறது மற்றும் செரிமானம் உருவாக்கிறது. மற்றும் தாய்ப்பால் கொடுப்பதினால் உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது. நாங்கள் கடந்த பதினஞ்சு வருடங்களுக்கு மேலாக நாங்கள் இந்த விழிப்புணர்வு நடத்தி வருகிறோம். பார்க்குவது என்னவென்றால், தொடர்ந்து இந்த இளம் இளம் வயதினர் தாய்மார்கள் மற்ற அனைவருமே இப்போ தாய்ப்பால் கொடுக்க மிகவும் விரும்புகிறார்கள். இந்த மாற்றம் ஏற்படுகிறது. தாய்ப்பால் குழந்தை குடிப்பது குழந்தையுடைய உரிமை, அதனை பேணி காப்பது நமது கடமை. நிச்சயமாக நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம், நல்ல சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அனிதா தனசேகரன், மகப்பேறு மருத்துவர், டீம் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், புதுக்கோட்டை. இங்கு வருடந்தோறும் ஆகஸ்ட் ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் ஏழு வரை தாய்ப்பால் விழிப்புணர்வு முகாம் நடத்தப்படுகின்றது. இது இங்கே வந்து பதினைந்து வருடங்களுக்கு மேலாக நாங்கள் நடத்தி வருகிறோம். தாய்மார்களுக்கு தாய்ப்பாலின் மகத்துவத்தை எடுத்துரைத்து வருகிறோம். ரோட்டரி கிளப் எங்களுடன் சேர்ந்து இதை நடத்தி வருகிறார்கள். நாங்கள் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இதை நடத்தி வருகின்றோம். இதன் மூலம் தாய் தாய்மார்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். நிச்சயமாக வருடந்தோறும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிகிறது. இப்பொழுது இப்போ உள்ள தாய்மார்கள் யங் யங் கேர்ள்ஸ் தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு அவங்க நிச்சயமாக ஆசைப்படுறாங்க. அந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி ஏற்பட்டிருக்கிறது என்பது நான் நிச்சயமாக கூறுகிறேன். இது ஒன்றே ஒன்று, தாய்ப்பால் எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் புரியுது. அதை கொடுக்கறதுக்கு உடம்பை வந்து ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது அட்ச தாய்ப்பால் மகப்பேறு மருத்துவராக நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். தாய்ப்பால் கொடுத்தா அம்மாவுக்கு எவ்வளோ ஒரு ஹெல்ப்புங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். எல்லாரும் கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்கணும். அந்த காலத்தில் உள்ளவங்க தாய்ப்பாலை தவிர வேறு எதுவும் கொடுத்ததே கிடையாது. நடுவில் தான் ஒரு ட்ரெண்டு மாறிச்சு. ஆனால் இப்போ அதே பழைய ட்ரெண்டுக்கு வந்துட்டுருக்கு. ஆனாலும் சிலருக்கு வியாதிகளின் தாக்கத்தினால் தாய்ப்பால் கொடுக்க முடியாத நிலைமை வந்தாலும் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்து தாய்ப்பால் கொடுக்க சொல்லி வலியுறுத்துகிறோம். அதனால் பலன் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் doctor Andrew, making your parenting simple. இன்று ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழு வரை உலக தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்பட்டுள்ளது. டீம் ஹாஸ்பிட்டலில் ஒன்று முதல் ஏழு தேதிகளில் தாய்ப்பால் வாரத்திற்கான அஹ், முக்கியத்துவத்தை அறிவுறுத்தினோம். முதல் அரை மணி நேரத்தில் குழந்தை பிறந்தவுடன் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். அது தங்க தண்ணி அல்ல கொலஸ்ட்ரம் என அழ அழைக்கப்படும். இதன் கொடுப்பதன் மூலம் குழந்தைகளுக்கு அடிக்கடி அலர்ஜி, அடிக்கடி இன்ஃபெக்ஷன் மற்றும் மூல வளர்ச்சி நன்றாக இருக்க இருப்பதினால் இரண்டு வயது வரை கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். முதல் ஆயிரம் நாட்கள் குழந்தைகளுக்கு மிக மிக அவசியம். ஏனென்றால் அவர்களுடைய முழு மூளை வளர்ச்சி மற்றும் சத்தான நியூட்ரிஷனல் வளர்ச்சி அக்கட்டத்தில் நடப்ப நடப்பதின் கீழ் குழந்தைகளுக்கு இரண்டு வயசு வரை தாய்ப்பால், சத்துள்ள உணவு, ஜங்க் ஃபுட்ஸ் எனப்படும் பர்கர், பீஸா, பிஸ்கெட் இதை அனைத்தும் தவிர்த்து ஒரு அழகான உலகத்தை உருவாக்க தாய்ப்பால் வாரத்தின் மூலமாக அனைவருக்கும் வலியுறுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.